அருமையான ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள், முயற்சியே மூலதனம் என்று. நண்பர்களே, இந்த முயற்சி என்கின்ற அந்த நாலு எழுத்து சேர்ந்து ஒரு சொல்லாய் இருக்கிறது. ஆனால் அது ஒரு தனி சொல் அல்ல. ஒரு முயற்சி என்பது வெறும் தனி சொல் அல்ல. ஒரு முயற்சி அப்படிங்கிற அந்த தனி சொல்லை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் மினிமம் ஆறு காம்போனன்ட்ஸ் இருக்குது. இந்த ஆறு காம்போனன்ட்ஸும் சேர்ந்தாதான் அந்த முயற் அந்த ஆறு காம்போனன்ட்ஸும் ஒன்று சேர்ந்தாதான் அதை நம்ம முயற்சின்னு சொல்லணும். முயற்சிக்கு முதலில் தேவை நல்ல உடல், திடகாத்திரமான உடல், நோய் நொடியற்ற உடல். இல்லை, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருந்தால்தான் நீங்கள் முயற்சி செய்ய முடியும். அப்போ நல்ல உடல் வந்து வேணும்னா என்ன செய்யணும்? இயற்கையோடு இயைந்த வாழ்வு வாழ வேண்டும். இயற்கையோடு இயைந்த வாழ்வு எப்படி வாழ்கிறது? ஆனால் உடல் முயற்சியில் வந்து நமக்கு முதல் தூண் வந்து உடல். இரண்டாவது தூண் இந்த உடலிலிருந்து ஏற்படுகின்ற உழைப்பு. வெறும் சோம்பேறியாக இருந்தால் பத்தாதே, கண்டிப்பாக வந்து உழைக்க வேண்டும். அவர் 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 அண்ணன் கவிதாசன் அவர்கள் வந்து ஒரு நல்ல நீதிநெறி விளக்கம் பாட்டு சொன்னார். மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண்துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கர்மமே கண்ணாயினார் அப்படின்னார். அந்த பாட பாட்டை பாடலை வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்க்கணும். அவர் சொன்னார் வந்து மெய் வருத்தம் பாரார், தன்னுடைய கஷ்டத்தை பார்க்க மாட்டாங்க அப்படின்னு வந்து அவர் சொன்னார். அப்படி அல்ல அதுக்கு அர்த்தம். அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் வேலையை காதலிக்க ஆரம்பித்து விட்டால், நீங்கள் உங்களுடைய வேலையை நேசிக்க ஆரம்பித்து விட்டால், உங்களுடைய மெய் வருத்தமானது உங்களுக்கு மெய் வருத்தமாக தெரியாது. பசி நோக்கார் அப்படின்னா வந்து பசிச்சா அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு கிடையாது. பசி என்கின்ற உணர்வு வருவது அவர்களுக்கு தெரியாது. பசி நோக்கார். கண்துஞ்சார்னா தூங்கவே மாட்டாங்க அப்படின்னு எல்லாம் வந்து அர்த்தம் கிடையாது. தூக்கத்தை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்கினா கூட பரவாயில்ல, ஆழ்ந்த தூக்கத்தை தூங்கிட்டு எந்திரிச்சிருவாங்க. அதுக்காக அவங்க வந்து எட்டு மணி நேரம் தூங்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து உழைக்கணும். ஸோ நமக்கு நல்ல உடல் இருக்கணும், கண்டிப்பாக உழைக்கணும். இந்த உழைப்பின் மூலம் நமக்கு வந்து ஒரு ஆற்றல் கிடைக்கும் பார்த்தீங்களா? அந்த ஆற்றலை நாம் வந்து உலகத்தை வந்து உள்வாங்குற அந்த அந்த அறிவு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு முயற்சிக்கு எவ்வளவெல்லாம் தேவைப்படுது பாருங்க. நல்ல உடல் இருக்கணும். இந்த உடல் மூலம் நமக்கு உழைக்க தெரிய வேண்டும். இந்த உழைப்பின் மூலம் நாம் உலக விஷயங்களை கற்றுக்கொண்டு நம்மளுடைய அறிவை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ திருவள்ளுவர் அவர் சொல்லக்கூடிய அந்த அறிவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், முதல் அறிவு எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நம்மள நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருப்போம்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிதுங்கிறதுக்கு முன்னாடியே அவர் சொல்லிடுறாரு, எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது.
மூன்றாவது ஒரு ஸ்டேஜ் சொல்றாரு, எண் பொருளவாக செலச் சொல்லி தான் பிறர் வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. என்ன அப்படின்னு சொன்னால், இதை பற்றி பல பேர் இதை தெரிஞ்ச எல்லாரும் அவன் வந்து பேசுவான். அப்படி பேசுகின்ற பொழுது அவனுடைய வார்த்தைகள் ஒன்று போல இருக்கும், ஆனால் அந்த வார்த்தைக்கு பின்னால் அர்த்தம் வேற இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிடணும்னு திருவள்ளுவர் சொல்றார். தால் செலவிடாதீதோரின் நன்றின்பால் உய்ப்பது அறிவுங்கிறார் திருவள்ளுவர் ஒரு இடத்துல. சென்ற இடத்தால் செலவிடாதீதோரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. மனம் எப்படியெல்லாம் போகிறதோ அந்த மனம் போன போக்கில் நீங்கள் விட்டு விடாமல் எது நன்மையை தருமோ அதன் பக்கம் உங்களுடைய மனதை திருப்புங்கள். அதற்கு பெயர்தான் அறிவு. மனத்துள்ளது போல காட்டி இனத்துள்ளதாகும் அறிவு. நீங்கள் பார்த்தா உங்களுடைய மனசில் அறிவு இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் நீங்கள் நண்பர்கள் சொல்வதை ஏற்றுக்கொண்டு ஒரு முடிவெடுப்பீங்க. அப்போ உங்களுடைய நண்பர்களையும் சேர்ந்து உங்களுடைய அறிவு வட்டாரத்துக்குள்ளே இருக்கிறாங்க. இவ்வளவெல்லாம் நம்ம வந்து அந்த அறிவில் வந்து பக்குவப்பட்டு அதன் மூலம் நம்மளுடைய அறிவை வந்து பெருக்கி என்ன செய்கிறோம்? இந்த மனமானது, நம் இந்த உடலானது உழைப்பை கொடுக்கிறது. அந்த உடல் உழைப்பை வைத்து நாம் அறிவை பெருக்கிக் கொள்கிறோம். இப்போ மூணு விஷயம் முடிஞ்சு போச்சு. என்னன்னு சொன்னால், உடல் உழைப்பு, உடல் உழைப்பிலிருந்து மூலம் உழைப்படுகின்ற உடல் உடலிலிருந்து வெளிப்படுகின்ற உழைப்பு, உடலாலும் உழைப்பாலும் நமக்கு கிடைத்த வந்து அறிவு. இந்த மூணையும் சேர்த்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நல் சரியான நேரத்தில் ஒரு இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். நீங்கள் இலக்கே இல்லாமல் இவ்வளவு நம்ம வந்து பண்ணணும்னா நம்ம எடுக்கிற முயற்சி அவ்வளவும் வந்து வீணாக போயிடும். அப்போ ஒரு நல்ல இலக்கு இருக்க வேண்டும். நல்ல இலக்கு கண்டிப்பாக நீங்கள் படிக்கிற காலத்திலே ஏதாவது ஒரு இலக்கை வைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய இலக்கை நீங்கள் அடைகிறீர்களா அல்லது அடையாமல் போகிறீர்களா என்பது வந்து ரெண்டாம் பட்சம். ஆனால் கண்டிப்பாக இலக்கு இல்லாமல் நீங்கள் படிக்கக்கூடாது. ஏதாவது ஒரு இலக்கு, நான் ஒரு பெரிய எழுத்தாளனாக வேண்டும், நான் ஒரு கதை சொல்லியாக வர வேண்டும், நான் ஒரு நடிகனாக வர வேண்டும், நான் ஒரு ஆசிரியராக வர வேண்டும், நான் ஒரு அரசியல்வாதியாக வர வேண்டும், நான் ஒரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இலக்கு இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக ஒரு அடியை கூட எடுத்து வைக்கக்கூடாது. அதே மாதிரி நேரத்தை நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்த வேண்டும். எப்படி எந்த அளவுக்கு அரிதானதோ அந்த அளவுக்கு அரிதானது நீங்கள் இழந்துவிட்ட காலம். You can't you recover. அது அது வந்து அதை அதை பற்றி பேசுறது வெட்டி பேச்சு. அப்போ என்ன பண்ணணும்? இருக்கின்ற ஒவ்வொரு நொடியையும், இருக்கின்ற ஒவ்வொரு நிமிடங்களையும், இருக்கின்ற ஒவ்வொரு மணித்துளிகளையும், இருக்கின்ற ஒவ்வொரு வாழ்நாளையும் நாம் மிகவும் சந்தோஷமாகவும் பிரயோஜனமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் நாம் மாற்றிக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ பாருங்க, ஒரு முயற்சிக்கு ஒரு நல்ல உடல் தேவை, உடலிலிருந்து எடுக்கின்ற உழைப்பு தேவை. இந்த உடல் உழைப்பானது வந்து உழைப்பின் மூலம் நாம் கற்றுக்கொண்ட அறிவு தேவை. இந்த அறிவை சரியான நேரத்தில் பயன்படுத்துகின்ற புத்தி கூர்மை தேவை. இதையெல்லாம் போய் அடைகின்ற ஒரு இலக்கு தேவை. இவ்வளோ மட்டும் போதுமா?
இதை நான் எப்படியாவது சாதித்தே தீர்வேன் என்கின்ற மனத்திண்மை. ஆனால் அந்த மனத்திண்மை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மனத்திண்மை, will power, conviction, அது ரொம்ப தேவை. இந்த ஆறும் சேர்ந்து தான் முயற்சியை உருவாக்குது. நீங்கள் எழுத வேண்டும், தொடர்ந்து எழுத வேண்டும். எழுதுவதற்காக நீங்கள் நிறைய வாசிக்க வேண்டும். அதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த உலகத்தமிழ்ச் சங்கத்தினுடைய அறக்கட்டளை சொற்பொழிவு உங்களுக்கு அமைந்திருக்குமேயானால் நாங்கள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைவோம்.